செய்து வந்த முஹாஜிர்களுக்காக வேண்டி அன்சாரிகள் துஆ செய்த அந்த நிகழ்வை குறித்து ஐம்பத்தி ஐம்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தில் பத்தாவது வசனத்தில் அல்லாஹு தாலா அவர்களுடைய துவாவை குறித்து சொல்லி காட்டுகிறான். அன்சாரிகள் இப்படி துவா செய்தார்கள் முஹாஜிர்களுக்கு. வல்லதீன ஜாஉ ஜாஉ மின் பாதிஹிம், அவர்களுக்கு பின்னால், அந்த முஹாஜிர்களுக்கு பின்னால் வந்தார்களே, ஈமான் கொண்ட ஈமான் கொண்டு இஸ்லாத்திற்கு வந்தார்களே, அப்படிப்பட்டவர்கள் யகூலூன சொல்கிறார்கள், ரப்பனா எங்கள் இறைவா, யஃபிர் லனா எங்களை நீ மன்னிப்பாயாக, வலியஹ்வானின் அல்லதீன சபகூனா பில் ஈமான், ஈமான் ஈமானால் எங்களை முந்திவிட்ட எங்களுடைய சகோதரர்களையும் நீ மன்னிப்பாயாக, வலா தஜஅல் நீ ஆக்கிவிடாதே, ஃபீ குலூபினா எங்களுடைய உள்ளத்திலே, கைல்லல் அல்லதீன ஆமனு அந்த ஈமான் கொண்டவர்களுக்கு கொண்டவர்கள் மீது வெறுப்பை நீ ஆக்கிவிடாதே. ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம், யா இறைவா நிச்சயமாக நீதான் பரிவோடு நடக்கக்கூடியவன், இரக்கம் காட்டக்கூடியவன் என்று அந்த ஆயத்தை அல்லாஹு தாலா முடிக்கிறான். இப்படி தன்னுடைய ஹிஜ்ரத் செய்து வந்த அந்த தன்னுடைய ஈமானிய சகோதரர்களான முஹாஜிர்களுக்காக வேண்டிய அன்சாரிகள் இவ்வாறு பாவ மன்னிப்பை தேடினார்கள் என்பதாக அல்லாஹு தாலா குர்ஆன் வசனத்தின் வாயிலாக சொல்லி காட்டுவான்.